இன்னைக்கு கோயம்புத்தூர் பட்டணத்துல கர்த்தர் எனக்கு ஆண்டவருடைய கிருபையில ஒரு சர்ச்சை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான ஜனங்களை அந்த சர்ச்சில் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு எங்க சர்ச்சில் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, இன்னைக்கு எங்க சர்ச்சில் இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. இத்தனை வருஷத்துல நான் ஆயிரக்கணக்கான காலேஜில் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ரீச் பண்ணிட்டேன். காலேஜினுடைய பிரின்சிபால் முதற்கொண்டு ஒவ்வொரு ஃபேக்கல்டிஸுக்கும் நான் ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஆண்டவர் எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டாரு. ஒண்ணுமே இல்லாத என்ன கர்த்தர் குப்பையிலிருந்து எடுத்து என்னை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அதிகாரிகளோடும் கர்த்தர் இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிற அந்த தேவனாகிய கர்த்தர் தான், அவர்தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறாரு. ஒருவேளை உங்களுக்கு இங்க இருக்கிற நிறைய பேருக்கு பேக்ரவுண்ட் இல்லாம இருக்கலாம்ப்பா, உங்களுக்கு பின்னணி எதுவுமே இல்லாம இருக்கலாம், உங்க அம்மா அப்பா ஒரு பெரிய ஆளா இல்லாம இருக்கலாம், நீ எல்லாத்துலயும் வீக்கான ஒரு ஆளா இருக்கலாம். நான் எல்லாம் வாழ முடியுமா, நான் எல்லாம் நிக்க முடியுமா, நான் எல்லாம் சைன் பண்ண முடியுமா அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனா நான் நம்புறேன், உனக்குள்ள பக்தி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லார விட நீ மட்டும் ஸ்பெஷலா ஆண்டவரிடத்துல பக்தி காமிச்சேன்னா உன்னை ராஜாக்களோட உட்கார வைக்கிறதுக்கு என் ஆண்டவரால முடியும். என் ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. என் ஆண்டவர் நினைச்சா எதை வேணாலும் உனக்கு தருவாரு. பேச முடியாத திக்குவாயா இருக்கிறவங்களை பேச வைக்கிறதுக்கு அவரால் முடியும், அவரால் முடியும், அவரால் முடியும். ஆனா இந்த ஆண்டவரை பெற்றுக்கொள்றது அப்படின்றது அவ்வளவு சுலபமானது இல்லை, அவ்வளவு சுலபமானது இல்லை. இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல, இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல பக்தி உள்ளவங்களை பார்த்தா நிறைய பேருக்கு கேவலமா தெரியுது. யாரா பக்தியா இருப்பா, எதுக்குடா பக்தியா இருக்கணும், பக்தியா இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் எல்லாம் கிடையாது, வெளி தோற்றத்துக்கெல்லாம் நம்ம ஒண்ணுமே காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்ற இந்த உலகத்துல. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த கூட்டத்துல கூட ஆண்டவர் ஒரு சிலரை தேடிட்டே இருக்கிறாரு. ஒரு லட்சங்களுக்கு முன்னாடி நிக்க வைக்கிறதற்கு, உங்களை கொண்டு ஆயிரங்களை சந்திக்கிறதற்கு, உங்களை ஒரு பெரிய இடத்துல அடுத்த ஜெனரேஷனுக்கு வழி காமிக்கிறதற்கு இந்த கூட்டத்திலேயே ஆண்டவர் ஒரு சிலரை தேடிட்டே இருக்கிறாரு. ஆண்டவர் தேடுற மனுஷன் படிச்சவங்க இல்லப்பா, நான் அழகா இருக்கிறேன் அப்படின்றதில்ல, எனக்கு ரொம்ப வசதி இருக்கு அவங்க இல்ல அப்படி இல்லை. இந்த கூட்டத்திலேயே யாரு ஆண்டவருடைய சமூகத்துல பக்தியா உங்களுக்காக வாழணும்னு ஆசைப்படுற ஆண்டவரே, ஏதோ உங்களுக்காக எதை வேணாலும் விடுறதுக்கு ஆசையா இருக்கிற ஆண்டவரே, உங்களுக்காக எதை வேணாலும் இழக்கிற ஆண்டவரே அப்படின்னு யாரு பக்தியா இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தனியா ஆண்டவர் வேறு பிரிச்சு அவங்களுக்கு கத்து கொடுத்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள ராஜாக்களோட நிக்க வைக்கிறதுக்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறாரு. சோ ஆண்டவர் இன்னைக்கு தேடி வந்திருக்கிற ஒரே ஒரு கூட்டம் யார் அப்படின்னா, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார்.
பக்தினா என்னன்னு நினைக்கிறீங்க? பக்தினா என்ன அப்படின்னா, இன்னைக்கு இவ்வளோ பெரிய ப்ரேயர் நடக்குது, நீங்க எல்லாருமே வந்து அமைதியா இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிறீங்க தெரியுமா? இது கூட ஒரு விதத்துல இது பக்திங்க. இது ஒரு விதத்துல பக்தியான வாழ்க்கை தான். அப்படி நீங்க சர்ச்சுக்கு போகும்போது நிறைய பேர் எப்படி போனாலுமே நீங்க மட்டும் இல்ல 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 நம்ம ஆண்டவருடைய பிள்ளை இந்த பைபிளை எடுத்து தான் போனோம் அப்படின்னு இந்த பைபிளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பைபிளை யார் பார்த்தாலும் அசிங்கமா நினைப்பாங்க. எவன் தப்பா நினைச்சா கூட பரவாயில்ல, என் பைபிள், என் ஆண்டவர், என் ஆண்டவருடைய வார்த்தையை சுமக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க மட்டும் பைபிளை தூக்கிட்டு போறீங்க தெரியுமா? நீங்க பக்தி உள்ளவங்க. இந்த உலகத்துல எல்லாருடைய மொபைல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்கிரீன் சேவியரா எதை வேணாலும் வச்சுக்குவாங்க. அவங்கவுங்க போட்டோ வச்சுக்குவாங்க, அவங்க அம்மாவுடைய போட்டோ வச்சுக்குவாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸினுடைய போட்டோ வச்சுக்குவாங்க. ஆனா பக்தி உள்ளவங்களை எப்படி தெரியும் தெரியுமா? அவனுடைய போனை ஆன் பண்ணி பார்த்தாலே அவனுடைய போன்ல வசனம் தான் இருக்கும், அவனுடைய போன்ல. ஸோ இது ஒரு விதத்துல ஆண்டவர் மேல அவங்க வச்சிருக்கிற பக்திக்கு அடையாளம், பக்தி அடையாளம். நிறைய பேர் ரிங்டோன்ஸ் எதை வேணாலும் வச்சிருப்பாங்க. அது ஒருவேளை அப்படிப்பட்ட ரிங் ஸ்டோன்ஸ் நம்ம பாட்டு எசப்பா பாட்டு வச்சா எவனா தப்பா நினைப்பான் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பக்தியா வாழ முடியாது. எவன் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, என் ஏசப்பாவை ஆராதிக்கிற பாட்டை நான் வைக்கிறேன் பாரு அப்படின்னு யாரோ ஒரு சிலர் மட்டும் தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துவாங்க தெரியுமா? நான் சொல்றேன், அவங்க தாங்க பக்தி உள்ளவங்க, அவங்க தாங்க பக்தி உள்ளவங்க. இன்னைக்கு நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க பாருங்களேன். நான் எதையுமே தப்பா சொல்லலை, எல்லாமே உங்களை யாரையுமே குற்றப்படுத்தலை. நான் சொல்றேன் என்ன அப்படின்னா, நீங்க பக்தியா இருக்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் இது. நீங்க பக்தியா இருக்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் இது. நீங்க பக்தியா இருக்கிறீங்க அப்படின்றத வந்து வேற எதுலையுமே காமிக்க முடியாது. நான் நம்புறேன், ஒரு வாலிப தம்பி, ஒரு வாலிப தங்கச்சியினுடைய மொபைல் போனை எடுத்து பார்த்தாலே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு பக்தியா இருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு கடவுளுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். உங்க ஸ்டேட்டஸ்ல கூட நிறைய பேர் எனக்கு இன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, என் மனசை ரொம்ப தொட்ட பாட்டு, இன்னைக்கு ஏசப்பா ரொம்ப அழகா இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு யாராவது ஒருத்தர் இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க ஆண்டவருடைய பாட்டை வைக்கிறது கூட நான் அசிங்கப்படவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, நான் நம்புறேன் அவங்களுக்குள்ள கொஞ்சம் பக்தி இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். நான் நம்புறேன். எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்கும்போது, எல்லாருமே என்ன பாஸ்டர் பிரசங்கம் பண்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரே ஒருத்தன் மட்டும் இல்லை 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 ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்னு அந்த கூட்டத்தின் நடுவுலையும் பாஸ்டரை பார்க்காம ஜனங்களை பார்க்காம ஆண்டவரை மட்டும் பார்த்து கைத்தட்டுறதை வெட்கப்படாம, கண்ணை மூடுறதை வெட்கப்படாம, முழங்கால நிக்கிறத வெட்கப்படாம என் ஆண்டவருக்காக மட்டும் முழங்கால நிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க.
அவங்க தாங்க பக்தி, அவங்க தாங்க பக்தி. இன்னைக்கு நிறைய பேர் மாறிட்டாங்க பிரதர், மகன் நிறைய பேர் மாறிட்டாங்க, மகன் நிறைய பேர் மாறிட்டாங்க. எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் இன்னைக்கு ஏதோதோ வந்துருச்சு. ஏன் அது தப்பா? ஏன் இது தப்பா? என்ன தப்புன்னு சொல்றீங்க? அதெல்லாம் பெரிய தப்பா? ஏன் அப்படி பண்றவங்க எல்லாம் வந்து ஆண்டவரோட வாழ முடியாதா? ஆண்டவரோட இருக்க முடியாதா? அவங்க எல்லாம் ஆண்டவரோட இல்லையா? நான் நம்புறேன். அவங்க எப்படின்னு தெரியல, ஆனா நான் இந்த பலிபீடத்திலிருந்து ஒன்னே ஒன்று மட்டும் நினைக்கிறேன், நான் ஆண்டவரை நேசிக்கிறேன் அப்படின்றத என்னுடைய வெளித்தோற்றத்திலையும் நான் நிரூபிக்கிறேன், என்னுடைய உள்ளையும் நான் நிரூபிக்கிறேன். என் பக்தி எல்லாருக்கும் தெரியணும்னு நான் ஆசைப்படுறேன். அதை ஆண்டவர் பார்க்கிறாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பார்க்கிறாரு. நீங்க வேதத்துல வந்து ஒரு மனுஷனை வேதத்துல வாசிக்க முடியும். ஏசப்பாவுக்கு முன்னாடி வந்த யோவான் ஸ்நானகன், அவனை குறித்து சொல்கிறது வனாந்தரத்துல கூப்பிடுறவனுடைய சத்தம். அவன் இருந்த இடம் வனாந்தரமான இடம். அவனுடைய ட்ரெஸ்ஸை குறித்து வேதம் சொல்லுது, அவன் ஒட்டக மயிர் உடையே அணிந்திருந்தான் அப்படின்னு சொல்லுது. அவன் சாப்பிட கொடுத்து ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாரு, அவன் சாப்பிடுற சாப்பாடு வந்து வெட்டுக்கிளி காட்டுத்தேன். அவனுடைய பிரசங்கத்தை வேதத்துல பாய்ச்சி பாத்தீங்கன்னா அவன் பிரசங்கம், விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வழிகாட்டினவன் யார்? சோ அவனுடைய ட்ரெஸ் அந்த அளவுக்கு அட்ராக்ஷனா இல்லை. அவன் இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாத இடம். அவன் சாப்பிடுற சாப்பாடு யாரும் விரும்பாத சாப்பாடு. அவன் பண்ணுற பிரசங்கம் ரொம்ப கடினமான பிரசங்கம். ஆனா அன்றைக்கு நாள்ல ரட்சிக்கப்பட்டவங்க, வேதம் ரொம்ப ரொம்ப அழகா சொல்லுது, ரோம சாம்ராஜ்யத்துல இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அவனுக்கு முன்னாடி வந்து கை கட்டி நின்று நாங்க என்ன பண்ணணும், நாங்க என்ன பண்ணணும், நாங்க என்ன பண்ணணும்னு அவன்கிட்ட கேட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பக்தியா வாழ்கிற ஒரு மனுஷனை தேடி ஆட்கள் வருவாங்க, பணம் கடந்து வரும், கோடிகளுக்கு கத்தராதிபதியா வைப்பாரு. இன்னைக்கு உங்க முன்பாக நிற்கிற நான் ஆண்டவருடைய சமூகத்துல நீதியோட சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேனாவை கையில எடுத்தேன் அப்படின்னா என் பேரை இன்னைக்கு வரைக்கும் எழுதுனதே இல்லைங்க. ஒரு பேனாவை வாங்கினா ஃபஸ்ட்டு அந்த பேனாவில் பிரைஸ் the Lord இல்லைன்னா I love you Jesus தாங்க எழுதுவேன். இந்த நிமிஷம் வரைக்கும், அன்றையிலிருந்து இன்று வரைக்கும். இன்னைக்கு ஆண்டவர் என்ன லட்சங்களுக்கு நம்பிட்டாரு, ஆண்டவர் இன்னைக்கு என்ன கோடிகளுக்கு நம்பிட்டாரு. வெளியில போய் மணல் குவிச்சு போட்டிருப்பாங்க, அந்த மணல்ல என் கையை உள்ள விட்டு என் கையினாலேயே அந்த மணலை ஜரிச்சு வெறும் சிமெண்ட் தரையில் அந்த மணலை போட்டு அதுக்கு மேலே முழங்கல்ல நிற்பேன். நீங்க எங்க ஆண்டவரே இருக்கிறீங்க, நீங்க என்ன ஆசீர்வதிக்க முடியுமா? நீங்க என்ன உயர்த்த முடியுமா? எங்க அப்பா எனக்கு இல்லம்மா, எங்க அம்மா எனக்கு இல்லை ஆண்டவரே, எனக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, எனக்கு படிப்பு இல்லை ஆண்டவரே, எனக்கு பேக்ரவுண்ட் இல்லை ஆண்டவரே, எனக்கு நீங்க மட்டும்தான் உயர்த்தணும் அப்படின்னு மணல் மேல முழங்கால் நிற்பேன். என் கையை கொண்டு போய் செவத்திலேயே இடிப்பேன், ரத்தம் வர்ற வரைக்கும் இடிப்பேன். எங்க ஆண்டவரே இருக்கிறீங்க, உங்களை குறித்து நிறைய கேள்விப்படுறேன் ஆண்டவரே. நீங்க ஒரு மனுஷனுக்குள்ள வந்தா அந்த மனுஷனை எங்க வேணாலும் உயர்த்துவீங்க அப்படின்றத நான் கேள்விப்படுறேன். உமக்காக வாழணும்னு ஆசைப்படுறேன், உமக்காக நிக்கணும்னு ஆசைப்படுறேன், உமக்காக லட்சங்களுக்கு முன்னாடி சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன நீங்க நம்ப முடியாதா? என்ன நம்ப முடியாமா அப்படின்னு கேட்பேன். என் காலில் லிட்டரலா கயிறை கட்டி தலைகீழ தொங்கி இருக்கிறேன், தலைகீழ தொங்கி இருக்கிறேன். எப்படியாவது ஆண்டவரை கவர்ந்துடணும், எப்படியாவது ஆண்டவரை இழுத்துறணும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நான் நம்புறேன், என் ஆண்டவர் என்னை நம்பிட்டாருன்னு நான் நம்புறேன். என் ஆண்டவர் என்னை தொட்டுட்டாருன்னு நான் நம்புறேன். என் ஆண்டவர் என் ஜெபத்தெல்லாம் கேட்டாரு. என் ஜெபம் வீணா போகலை, என் தியாகம் வீணா போகலை. ஸோ இந்த ஜெபத்தில் இருக்கிற இந்த வாலிபர் கூட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் முதலாவது நாங்கள் சொல்றது ஒன்னே ஒன்று, ஆண்டவர் இந்த கூட்டத்தில் ஒரே ஒரு டீமை தேடி வந்திருக்கிறாரு. பக்தி உள்ளவனை கர்த்தர் தனக்காக தெரிந்து கொண்டார். எனக்காக யார் வேணும் அப்படின்னா பக்தி உள்ளவன். ஒரு சிம்பிளா ஒன்று சொல்றேனே, இன்னைக்கு நிறைய தம்பிங்க எல்லாரும் பைக் வாங்குவாங்க பாருங்களேன். பைக் வாங்கின உடனே நிறைய பேருக்கு நிறைய தாட் இருக்கும், அந்த பைக்கில் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ், இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் அப்படியெல்லாம் போடணும் அப்படின்னு. நான் நம்புகிறேன், நீங்கள் உண்மையாக பக்தி உள்ளவங்களா இருந்தால் உங்கள் பைக் வாங்கணுன்னே உங்கள் மனசு என்ன சொல்லும் அப்படின்னா, ஏசப்பாவுடைய வேர்டு ஏதாவது ஒன்று என் பைக்கில் ஓட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஒவ்வொன்றுலையும் என்னை கனப்படுத்துகிறவனை நானும் கனப்படுத்துவேன். இது வரைக்கும் ஒருவேளை அப்படி பக்தியா வாழ்றது தப்புன்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். அப்படி பக்தியா வாழ்றவங்கள பார்த்தா உங்களுக்கு ரொம்ப கேவலமா கூட தெரியலாம். நான் ஓவரா என் கூட லைன்ல நிற்பாங்க 6 பேர். சர்ச்சில் 2வது லைன்ல தான் நாங்கள் இருப்போம். அந்த 2வது லைன்ல என் கூட இருந்த நிறைய பேர் இன்னைக்கு ஆண்டவருக்குள்ளே இல்லை. போன டைம் ஊருக்கு வரும்போது ஒரு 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 என் கூட லைன்ல நின்ன ஒரு தம்பியினுடைய அம்மா என் கையை பிடிச்சி அவனுடைய பேரை சொல்லி, டேய் எப்படியாவது அவனுக்காக ஜெபம் பண்றா, அவன் கடவுளுக்குள்ளே இல்லடா, அவன் ரொம்ப தண்ணி அடிக்கிறான்டா அப்படின்னு என்னுடைய கையை பிடிச்சி கெஞ்சி ஜெபம் பண்றதுக்காக கேட்டாங்க. அவனும் என் கூட இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் என் சர்ச்சில் என் லைன்ல இருந்தவன். ஆனா யார் தெரியுமா, எங்க பாஸ்டர் கை தட்டும் போது நான் ரொம்ப வேகமா கை தட்டுறதை பார்த்து என்னை பார்த்து திட்டுனவன் தான் அவன். டேய் ஏண்டா மெதுவா தட்ட தெரியாதா, காது கிழிதுடா, இப்படி தட்டினா ஆண்டவர் இறங்குவாரா, இப்படி தட்டினா ஆண்டவர் இறங்க முடியுமா அப்படின்னு என்னை பார்த்து கிண்டல் பண்ணவன், என்னை பார்த்து நக்கல் பண்ணவன். நான் முழங்கால நிற்கும் போது இத்தனை மணி நேரம் முழங்கால நிற்க வேண்டிய அவசியமே இல்லைடா அப்படின்னு. ஆனா நான் இன்னைக்கு நம்புறேன், பக்தி உள்ளவனுக்குன்னு தனி ஒரு மரியாதையை கர்த்தர் இன்னைக்கு வச்சிருக்கிறார் அப்படின்றத என் கண்கூடா நான் பார்த்துட்டேன், கண்கூடா நான் பார்த்துட்டேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.